Welcome to Taxes in Tamil channel. இந்த வீடியோவில் வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ண TDS under section one ninety four டியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த one ninety four T section வந்து எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேர்மில் பார்ட்னர்ஸ் கொடுக்குற பே ஒரு சில பேமெண்ட்ஸ்க்கு வந்து இந்த TDS வந்து பிடிக்கணும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இந்த செக்ஷனை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இந்த செக்ஷன் எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம்ல இருந்து ஒரு செர்டன் டிரான்சாக்ஷன் வந்து ஒரு அந்த பார்ட்னர்ஷிப்பில் உள்ள பார்ட்னர்ஸ் கொடுக்கும்போது வந்து இந்த செக்ஷனில் வந்து TDS பிடிக்கும்னு கொண்டு வந்திருக்காங்க. இந்த செக்ஷன் வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அப்ளிகபிள் ஆகுது. இந்த T D S one ninety four T section வந்து லிமிடெட் லைபிலிட்டி பார்ட்னர்ஷிப்புக்கும் வந்து பொருந்தும். இதுக்குண்டான டேஸ்கோ லிமிட் வந்து இருபதாயிரம் ரூபாயா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேம்ல இருந்தோ அல்லது லிமிடெட் லைபிலிட்டி பார்ட்னர்ஷிப்ல இருந்தோ பார்ட்னர்ஸ்க்கு இந்த சர்டன் டிரான்சாக்ஷனில் பேமெண்ட் கொடுக்கும்போது வந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள டோட்டலாக இருந்ததுன்னா நீங்கள் TDS பிடிக்க தேவையில்லை. அது போக வந்து இந்த one ninety four T section படி வந்து TDS பிடிக்காத மாதிரி இருந்ததுன்னா பேமெண்ட் கொடுத்த வேல்யூக்கு வந்து டென் பர்சன்டேஜ் TDS வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து எப்போ பிடிக்கணும்னா, ஒரு பார்ட்னர்ஸ்க்கு இந்த சர்டன் டிரான்சாக்ஷன் வந்து பண்ண போகிறோம் அல்லது பேமெண்ட் கொடுத்த பிறகு நீங்கள் புக்கில் வந்து என்ட்ரி எழுதும் போதே வந்து இந்த TDS வந்து பிடிச்சாகணும். ஓகே, இப்போ சர்டன் டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து எந்தெந்த டிரான்சாக்ஷனுக்கு வந்து நீங்கள் ஒரு பார்ட்னருக்கு பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம்ல இருந்தோ அல்லது லிமிடெட் லைபிலிட்டி பேமெண்ட்ல இருந்தோ பேமெண்ட் கொடுக்கும்போது வந்து இந்த செக்ஷன் வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பார்ட்னர் ஒரு பார்ட்னருக்கு சேலரி அல்லது remuneration, commission, bonus, interest on capital or current account or loan account எதுவாக இருந்தாலும் அதுக்குண்டான இன்ட்ரெஸ்ட்டுக்கு எகைன்ஸ்டாக நீங்கள் வந்து ஒரு பார்ட்னருக்கு ஃபண்ட் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதோ அல்லது வந்து இந்த டிரான்சாக்ஷனை வந்து நீங்கள் பார்ட்னரோட கரண்ட் அக்கௌண்ட்லேயே எழுதும் போதோ வந்து இந்த TDS செக்ஷன் வந்து அப்ளிகபிள் ஆகுது. அது போக வந்து அந்த பார்ட்னர் வந்து அவரோட சொந்த பர்சனலுக்காக டிராயிங்காக எடுக்க ஃபண்ட் எடுத்தாவோ அல்லது வந்து கேபிட்டல் அமௌண்ட்டை வந்து ரீபேமெண்ட் பண்ணாவோ வந்து இந்த செக்ஷன் வந்து அப்ளிகபிள் ஆகாது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு பார்ட்னர் அவருக்குண்டான சேலரி அஞ்சு லட்ச ரூபாய்ன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு பெர் மந்த்துக்கு ஏப்ரல் மந்த்துக்குண்டான சேலரி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போது ரிசீவ் பண்ணார்னா அதுக்கு டென் பர்சன்ட் வந்து TDS அப்ளிகபிள் ஆகும். அதுக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு டென் பர்சன்ட் கால்குலேட் பண்ணும்போது வந்து ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து டிடெக்ட் பண்ணிட்டு நாலரை லட்ச ரூபா பார்ட்னர் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஐம்பதாயிரம் ரூபா வந்து ஒன் நைன்டி ஃபோர் டி செக்ஷனில் கவர்மெண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணணும். இதுதான் பேசிக்காக ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க TDS under section one ninety four டிங்கிறது வந்து இதுக்காக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த ஒன் நைன்டி ஃபோர் டி செக்ஷனில் TDS பிடிக்கலைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த பார்ட்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அமௌண்ட்டை வந்து டிசலவ் பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம்ல இருந்து தேர்ட்டி பர்சன்ட் வந்து இன்கம் டேக்ஸ் பேமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த தேர்ட்டி பர்சன்ட் டிசலவ் பண்ணாமல் TDS பிடிச்சி கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து எந்த மாதத்தில் பேமெண்ட் பண்ணுறோமோ அந்த மாதம் வரைக்கும் வந்து பெனால்ட்டி வந்து பர் மந்த்துக்கு ஒரு பர்சன்ட் வந்து நம்ம கட்ட வேண்டியதாக இருக்கும். ப்ளஸ் வந்து TDS பிடிச்சிட்டு கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணாததுக்கு ஒன்றரை பர்சன்டேஜ் வந்து பெர் மந்த்துக்கு பேமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அந்த TDS ரிட்டனை லேட்டாக ஃபைல் பண்ணுறதுக்கு பெர் டேக்கு இரநூறுவா வீதம் வந்து நீங்கள் பெனால்ட்டி வந்து பேமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போது இந்த வீடியோவில் வந்து T D S one ninety four T section எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேம்ல இருந்தோ லிமிடெட் லைபிலிட்டி பார்ட்னர்ஷிப்ல இருந்தோ பேமெண்ட் வந்து ஒரு பார்ட்னர் பண்ணும்போது வந்து செர்டைன் டிரான்சாக்ஷனுக்கு பத்து பர்சன்ட் வந்து TDS பிடிச்சி கட்டணுங்கிறத வந்து எந்த டைமில் கட்டணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்த்தோம். இதில் உங்களுக்கு டவுட் இருந்தால் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் வந்து Taxes in தமிழ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.